யாருக்கெல்லாம் தொண்டை சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கின்றதோ அவர்களுக்கு இந்த விசுக்தி என்று சொல்லப்படுகின்ற சக்கரம் இயங்கினால் அவர்களுக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படாது என்பதை இன்றைய ஆய்வாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்த நெருப்பு என்ன? மூலாதாரத்தில இருந்து மெல்ல மெல்ல மேல எழும்பி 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 கடைசியா இந்த மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விசுக்தி, ஆஞ்ஞை என்று சொல்லப்படுகின்ற இந்த நெற்றி கண்ணுக்கு இந்த நெருப்ப நாங்க கொண்டு வந்துட்டோம் என்று சொன்னா நீங்களும் முருகப்பெருமானை உருவாக்கி விடலாம் என்பதை ஔவையார் அழகாக சொல்கின்றார். இந்த நெற்றி கண்ணுக்கு நீங்க அந்த நெருப்பை கொண்டு வந்துட்டீங்கன்னு சொன்னா உங்களுடைய உடல்ல இருக்கிற அத்தனை வகையான நோய்களும் அழிக்கப்படுமா. எங்களுடைய உடலில எழுபத்தி இரண்டாயிரம் நாடி நரம்புகள் இருக்கு. இந்த எழுபத்தி இரண்டாயிரம் நாடி நரம்புகளும் எந்த இடத்துல கட்டுப்படும் என்று சொன்னா நெத்தியில தான் கட்டுப்படும். உங்களுக்கு காய்ச்சல் வந்தா நீங்க பத்திரம் கையில போடுறல, கழுத்துல போடுறல, நெத்தியில தான் எங்களோட முன்னோர்கள் அரைச்சி பத்து போடுவாங்க. ஏனென்று சொன்னா ஒரு மனிதனுக்கு வருகின்ற நோய்களை தீர்க்கின்ற ஒரே ஒரு இடம் எது என்று சொன்னா அந்த நெத்தி தான். இந்த நெற்றியிலே இருக்கின்ற இந்த சக்கரத்தினை நீங்கள் தொழிற்பட வைத்தால் உங்களிடம் இருக்கின்ற அத்தனை வகையான நோய்களும் தீர்க்கப்படும் என்பதை ஔவையார் அழகாக சொல்கின்றார். இவ்வாறாக இந்த நெருப்பினை மெல்ல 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 நாங்க மேல எழுப்பி சிவன் என்ன செய்கிறார் என்று சொன்னா மூலாதாரத்திலே இருந்து எழுப்புறார் சுவாதிஷ்டானம். நான் திரும்ப திரும்ப ஏன் சொல்றேன் என்று சொன்னா, நான் சொல்றது ஒரு கொஞ்ச விஷயம் என்றாலும் எல்லாருக்கும் ஆணித்தனமா பதியோடும் என்றதுக்காக தான் திரும்ப திரும்ப சொல்றேன். மூலாதாரத்தில இருந்து இரண்டாவது சுவாதிஷ்டானம், மூணாவது மணிபூரகம், நாலாவது அநாதகம், அஞ்சாவது விசுக்திக்கு சிவபெருமான் இந்த சக்திகளை இந்த நெருப்ப கொண்டு வந்து என்ன செய்யறார் என்று சொன்னா இந்த முருகப்பெருமான படைக்கிறாரே. அதைத்தான் கந்த புராணத்தில் அழகாக சொல்கின்றார். அருவமும் உருவமும் ஆகி அனாதியாய் பலவாகி என்று சொல்கிறார். இந்த அருவம் என்று சொல்லப்படுவது என்னென்று சொன்னா மூலாதாரத்தில் இருக்கிற நெருப்பு. முருகப்பெருமான் அழகாக சொல்கிறார், கருணை கூர் முகங்கள் யாரும். இது மிகப்பெரிய அறிவியல், மிகப்பெரிய தத்துவம். கருணை கூர் முகங்கள் ஆறும். முருகப்பெருமானுக்கு ஆறு தலை இருக்குன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். அந்த ஆறு தலையிலையும் அவன் ஆறு தலையிலையும் அவனுடைய முருக முகத்தில வந்து கருணை மட்டும்தான் அப்பா இருக்கு. அவனுடைய முகங்கள் நான்கும் நான்கு திசையில, நீங்க எந்த திசையில பார்த்தாலும் நான்கு திசையிலையும் அவனோட முகம் தெரியுமா? நீங்க மேல பார்த்தா அவன் கீழே பார்க்கிற மாதிரி ஒரு முகம் இருக்குமா? நீங்க கீழே பார்த்தா மேல பார்க்கிற மாதிரி ஒரு முகம் இருக்குமா? அதுதான் ஆறு முகம்.
ஆறு திசைகளுக்கும் ஆறு முகம், கரங்கள் பன்னிரண்டு என்று சொல்வதில் நீங்கள் அழகாக யோசிக்க வேண்டும். எங்களுடைய தமிழிலே இருக்கின்ற உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டு. அதுதான் முருகப்பெருமானுக்கு பன்னிரு கரங்கள் என்று சொல்லி அழகாக சொல்கின்றோம். அது மட்டுமல்ல, முருகப்பெருமானுக்கு ஆறு தலை. ஆறு தலை என்று சொன்னால் பன்னிரண்டு கண்கள், பன்னிரண்டு மாறும் பதினெட்டு. எங்களுடைய தமிழினுடைய முதன்மையான எழுத்துக்கள் கசடதர பர ஜகன மலர எரள வளல என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆறு முதன்மையான எழுத்துக்களையும் ஆறு தர மூன்றாக பெருக்கினால் பதினெட்டு வரும். முருகப்பெருமானினுடைய முகங்கள் ஆறு, கண்கள் பன்னிரண்டு, பன்னெண்டையும் ஆறையும் கூட்டினா பதினெட்டு. முகத்திலே அவருடைய முதன்மையான எழுத்துக்களை சொல்லிவிட்டார். பன்னிரண்டு கரங்கள் வைத்திருக்கிறாராம். பன்னிரண்டு கரங்கள் என்று சொல்வது பன்னிரண்டு உயிரெழுத்துக்களை கொடுக்கின்றது. அந்த முகங்கள் எப்படி இருக்குது என்று சொன்னா கருணை வடிவமாக இனிப்பாக இருக்குதாம். எங்களோட தமிழ் இனிமையான மொழி, பண்பான மொழி, அன்பான மொழி என்பதை முருகப்பெருமான் கரங்கள் கருணை கூர் முகங்கள் ஆறும் என்று சொல்லப்படுகின்ற அந்த அழகிய வசனம் எங்களுக்கு எடுத்து சொல்லுது. அன்பார்ந்த பக்தாடியவர்களே, ஒரு விடயத்தை நீங்க எல்லாரும் புரிஞ்சு கொள்ளணும். நான் ஆரம்பத்துல சொல்லி இருந்தேன், எங்களுடைய உடல்ல எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு மேல நாடி நரம்புகள் இருக்கு. இந்த நாடி நரம்புகளுக்கும் சக்தியை கொடுக்கறதுக்காகத்தான் முருகப்பெருமான் சிவனுடைய நெற்றிக்கண்ணில இருந்து சோதி வடிவமாக வந்தார். ஆறு சக்கரம் இருக்கு. இந்த ஆறு சக்கரத்துக்கும் சக்தி கொடுக்கறதுக்காகத்தான் அகத்தியர் பெருமானால ச ர வ ந ப வ என்ற மந்திரம் உருவாக்கப்படுது. இந்த சரவண பவ என்ற மந்திரத்தை சொன்னா உங்களுக்கும் ஆறு தலை வரும், உங்களுக்கும் பன்னிரண்டு கண்கள் வரும், உங்களுக்கும் பன்னிரண்டு கரங்கள் வரும் என்பதை சொல்லாமல் சொல்கிறார்கள் எங்களுடைய அடியார்கள். நான் ஆரம்பத்திலே எங்களுடைய களுதாவளை சுயம்புலிங்க பிள்ளையார் அடுத்த என்ன திரைப்படம் வருகின்றது, அடுத்த என்னுடைய என்னுடைய நடிகருடைய எந்த பாடல் வருகின்றது என்பதற்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கின்றார்களே தவிர எங்களுடைய மார்க்கம் எந்த அளவு தூரத்திற்கு அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் இன்னும் தேடவில்லை என்பதுதான் ஒரு வேதனையான ஒரு விடயம். முதலாவது என்னது? மூலாதாரத்தின் மூன்றழு கல்லை காலால் எழுப்பி கருத்தறிவித்த இந்த முதலாவது வருகிற மூலாதாரத்தில இருந்து அந்த நெருப்பினை எழுப்பி, இரண்டாவது சுவாதிஷ்டானம், மூன்றாவது மணிபூரகம், நான்காவது அநாதகம். அநாதகத்தை தொழிற்பட வச்சீங்கன்னு சொன்னா இதயம் தொடர்பான நோய்கள் போயிடும். அஞ்சாவது விசுக்தி. இந்த விசுக்தி என்ற சக்கரம் எங்க இருக்குன்னு சொன்னா எங்களோட தொண்டை குழியில இருக்குது.
யாருக்கெல்லாம் இந்த தொண்டை கழலை என்று சொல்லப்படுகிற